இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மின் கட்டணத்தில் மானியம் வழங்க ஆளுநர் ஒப்புதல். விரைவில் அறிவிப்பு வெளியாகும். அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. மின் உயர்வுக்கு எதிர்ப்பு. தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர். வகுப்புகளை புறக்கணித்து பெற்றோர்களுடன் மாணவர்கள் போராட்டம். ஆசிரியர்களை நியமிக்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினரை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மின் கட்டணம் கடந்த வாரம் முதல் உயர்த்தப்பட்ட நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி இந்திய கூட்டணியினர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அண்ணா சிலையில் இருந்து ஊர்வலமாக சென்று தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். ஊர்வலத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பு அருகே வந்தபோது அவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்தனர். அப்போது தடுப்புகளை மீறி போராட்டக்காரர்கள் செல்ல முயன்றதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சி தலைவர் சிவா, மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் உட்பட 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். போராட்டம் காரணமாக புதுச்சேரியின் முக்கிய சாலையான நேரு வீதி பரபரப்பாக காணப்பட்டது.
மின் கட்டண உயர்வு தவிர்க்க முடியாத ஒன்று எனவும், இருந்தாலும் ஏழை எளிய மக்கள் பாதிக்காத வகையில் மின் கட்டணத்தில் மானியம் வழங்க ஆளுநரிடம் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட உள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் மாணவர்களுக்கு அடிப்படை சட்ட விழிப்புணர்வு வழங்குவதற்காக நியாய ஒலி கிளப் என்ற அமைப்பு துவங்கப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு நியாய ஒலி கிளப்பை துவக்கி வைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வை அரசு நிர்ணயிக்கவில்லை, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயித்துள்ளது. தமிழகத்திலும் கடந்த காலங்களில் இந்த பிரச்சனை இருந்துள்ளது. தமிழகத்தை விட புதுச்சேரியில் மின் கட்டணம் குறைவாகத்தான் உள்ளது. ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இருப்பினும் ஏழை எளிய மக்கள் மின்கட்டண உயர்வால் பாதிக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஏழை எளிய மக்களுக்கு மின் கட்டணத்தில் மானியம் வழங்கப்படும். இதற்காக ஆளுநரிடம் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இன்னும் ஓரிரு நாளில் மின் கட்டண மானியம் குறித்து அறிவிக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், SI தேர்வில் 2 ஆண்டுகள் வயது வரம்பு வேண்டி ஒரு சிலர் நீதிமன்றம் சென்றுள்ளதால் அவர்களுக்கு தேர்வு நடைபெறாமல் உள்ளதாகவும் விரைவில் தேர்வு நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த நமச்சிவாயம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வேண்டுமென்றே ஆதாரம் இல்லாமல் தன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருவதாகவும் கூறினார்.
இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம்லாம் இந்த கிட்டத்தட்ட 300 கோடிக்கு மேலே இந்த துறையில் நஷ்டத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த நஷ்டம் எல்லாமே இன்றைக்கி வந்து நம்முடைய பொதுமக்கள் மேலே, இந்த அரசாங்கத்தின் மேலே தான் எல்லாமே வந்திருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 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 லாபம் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் எங்கே நம்ம கரண்ட்டு வாங்கணுமோ பர்ச்சேஸ் பண்ணமோ அந்த இடத்துக்கு நம்ம இன்னும் பணம் கட்ட முடியாமலாம் நிற்கிது. இன்னும் நிறைய கோடி கடன் நிலுவையில் இருக்குது. இப்போ அதெல்லாம் கட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா பழைய அரசாங்கங்கள் செய்த அந்த அரசின் காரணமாக இதெல்லாமே நிற்கிது. இப்போ இந்த 25 கோடி கூடுதலாக வந்தது கூட அந்த பழைய கடனுக்கு தான் போய் சேருதே தவிர, அப்படி இல்லை அந்த கடனை நம்ம செலுத்தலைன்னா நம்முடைய மாநிலத்திற்கு மின்சாரம் என்பதை கொடுப்பதற்கு வந்து யாரும் தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் நம்முடைய தேவையை, மின் தேவையை நாம் பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதனால தான் இதையெல்லாம் நாம் கொண்டு வருவதற்காக, வெளிக்கொண்டு வருவதற்காக தான் இதை போகிற ஒரு நிலைமையை முடிவை நம்ம எடுக்கலை. இது JRC தான் எடுத்திருக்கு. நம்முடைய அரசாங்கம் இதை எடுக்கலை, அவங்க முடிவில் எடுத்திருக்காங்க. இப்போ நாம் JRC சொல்கிறபடி நம்ம கேட்கலன்னா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு மின்கட்டத்தை ஏற்றுருவாங்க. அது மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இதுதான் அந்த JRCயுடைய அமைப்பு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒரு சூழல் தான் இங்கே இருந்தாலும் கூட நம்முடைய அரசாங்கம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கி நம்முடைய மக்கள் மீது அந்த மின் சுமையை சுமத்தக்கூடாது என்பதற்காக எங்களுடைய அரசாங்கம் அந்த நம்முடைய வீட்டு உபயோகப்படுத்துகிறவங்க ஏழை எளிய மக்களுக்கு அந்த மின் சுமை, அந்த மின்கட்டண உயர்வு பாதிக்காத அளவிற்கு அதை நம்முடைய அரசாங்கமே அதை மானியமாக கொடுப்பதற்கு அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. அதை நாங்கள் மானியமாக கொடுத்து அந்த மின்கட்டண உயர்விலிருந்து நம்முடைய மக்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட அகரம் கிராமம் அரசு தொடக்கப் பள்ளியில் மழலையர் ஆசிரியர் நியமிக்க வலியுறுத்தி வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அகரம் கிராமம் அரசு தொடக்கப்பள்ளி மழலையர் ஆசிரியர் நியமிக்காததால் மாணவர்கள் பெற்றோர்கள் இணைந்து வகுப்பு புறக்கணிப்பு போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அகரம் கிராமம் அரசு தொடக்கப் பள்ளியில் கடந்த மாதம் மழலையர் வகுப்பு ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். அதற்கு பதிலாக வேறு ஆசிரியரை நியமிக்காமல் கல்வித்துறை காலம் கடத்தி வந்த நிலையில் மாணவர்கள் சார்பாக பெற்றோர்கள் கல்வித்துறை இயக்குநரை சந்தித்து உடனடியாக ஆசிரியரை நியமிக்க வேண்டும் என மனு அளித்தனர். ஆனால் இதுவரை ஆசிரியர் நியமிக்கப்படாததால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மழலையர் வகுப்பு ஆசிரியரை நியமிக்க வலியுறுத்தி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து வகுப்பை புறக்கணித்து இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 5 சொக்கலிங்கம் பெற்றோர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதி அளித்ததின் பேரில் தற்சமயம் போராட்டம் கைவிடப்பட்டது. இப்போராட்டம் காரணமாக பள்ளியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போடுறேன்னு சொல்லிடுறாங்க. இன்கேஸ் இந்த வாரம் போடணும்னா நான் அடுத்த வாரம் இந்த வாரத்தில் வந்துடும். ஏன்னா 99% இந்த வாரம் வந்துடும். ஏன்னா சிஓ வரும்போது நான் பேசினேன், சார் இது மாதிரி நடந்திருக்கு, என்ன சார் பண்ணலான்னா அவரும் சொன்னார் ஒரு வாரத்தில் வந்துடும் சார், இந்த வாரத்தில் வந்துடும்னாரு. அதனால பண்ண அப்புறம் நீங்கள் சிஓட நல்லது.
அதனால எல்லாத்தையும்
ஒன் வீக் நான் வேணா வந்து எடுத்து தரேங்க சார். நெக்ஸ்ட் மிஸ் வர வரைக்கும் பேரண்ட்ஸ்க்குலாம் ஓகேங்களா கேட்குவாங்க சார்.
எடுத்துங்க. நீங்கள் இன்னில சரி இவங்களை வச்சுக்கலாங்க வந்தாங்க ஒரு வாரத்துக்கு.
ஓகேங்களா?
சரி, நீங்கள் ஒரு வாரம் பார்த்துங்க, ஒரு வாரம் மட்டும் பார்த்துங்க.
ஆ சார், ஆ சரி, சரிங்க.
டீச்சர்
நான் எடுக்கிறேங்க சார்.
puducherry யூனியன் கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்தும் பாண்டிச்சேரி பக்கா பிரீமியர் T20 league மற்றும் நாக் அவுட் கிரிக்கெட் போட்டிகள் கடந்த 24ஆம் தேதி புதுவை போலீஸ் கிரிக்கெட் மைதானத்தில் துவங்கி நடைபெற்று வருகிறது. Gorimedu Panthers, Thiruvandarkoil Titans, Kumarapalayam Warriors, Veerampattinam Sharks, Orleanpet Tigers, Uppalam Royals, Lawspet Legends, Moolakulam Gladiators ஆகிய 8 அணிகள் இதில் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. அனைத்து அணிகளும் லீக் போட்டியில் ஒவ்வொரு அணியுடன் மோதி முதலில் வரும் 4 அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி செய்யப்பட்டு பின்பு இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்படும்.
கடந்த 31ஆம் தேதி நடைபெற்ற ஐந்தாவது போட்டியில் திருவாண்டார்கோவில் டைட்டன்ஸ் கிரிக்கெட் அணியும் உப்பளம் ராயல்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. முதலில் களமிறங்கிய உப்பளம் ராயல்ஸ் கிரிக்கெட் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 148 ரன்கள் எடுத்தது. பின் களமிறங்கிய திருவாண்டார்கோவில் டைட்டன்ஸ் கிரிக்கெட் அணி 20 ஓவர்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்து 142 ரன்கள் எடுத்தது. உப்பளம் ராயல்ஸ் கிரிக்கெட் அணி 1 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் மூர்த்திக்கு ஆட்ட நாயகன் விருதை ஆய்வாளர் ரமேஷ் வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற ஆறாவது போட்டியில் கோரிமேடு பேந்தர்ஸ் கிரிக்கெட் அணியும் குமாரபாளையம் வாரியர்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. முதலில் களமிறங்கிய கோரிமேடு பேந்தர்ஸ் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 164 ரன்களை எடுத்தது. பின் களமிறங்கிய குமாரபாளையம் வாரியர்ஸ் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட்களை இழந்து 143 ரன்களை எடுத்தது. கோரிமேடு பேந்தர்ஸ் அணி 21 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் பிரபுவுக்கு ஆட்டநாயகன் விருது துணை உதவி ஆய்வாளர் பூபதி வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் ஷார்க்ஸ் கிரிக்கெட் அணியும் லாஸ்பேட் லிஜெண்ட்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதியது. இதில் வீராம்பட்டினம் ஷார்க்ஸ் கிரிக்கெட் அணி 4 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் கௌதமிற்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. இதேபோல் கிளாடியேட்டர்ஸ் கிரிக்கெட் அணியும் உருளையன்பேட் டைகர்ஸ் கிரிக்கெட் அணியும் மோதிய போட்டியில் மூலக்குளம் கிளாடியேட்டர்ஸ் கிரிக்கெட் அணி வெற்றி பெற்றது. அந்த அணியின் முரளிக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. போட்டியின் ஏற்பாடுகளை டோர்னமெண்ட் கமிட்டி சேர்மன் சந்திரசேகர், நிர்வாகிகள் கணேஷ், முகிலன், குமாரவேல், கதிர்வேல் ஆகியோர் திறம்பட செய்தனர். அரசு பள்ளியில் பயின்று மருத்துவக் கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கான சேர்க்கை ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை புதுச்சேரி அரசு பள்ளிகளில் பயின்று நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த இடஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கான நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் படித்த 32 மாணவ மாணவியர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டதில் 10 நபர்களின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏற்றுக்கொள்ளப்பட்ட 22 மாணவ மாணவியரின் விண்ணப்பங்களில் 8 விண்ணப்பங்கள் நீட் நிர்ணயித்த கட் ஆஃப் மதிப்பெண்ணிற்கும் குறைவாக இருந்ததால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதனையடுத்து தேர்வு செய்யப்பட்ட 14 மாணவ மாணவியர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் சேர்க்கைக்கான ஆணையினை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், அரசு செயலர் ஜவஹர், பள்ளி கல்வி இயக்குநர் பிரியதர்ஷினி, உயர்கல்வி இயக்குநர் அமன் சர்மா ஆகியோர் உடனிருந்தனர். முத்தியால்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையினை அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி அதிமுக தலைமை அலுவலகத்தில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வையாபுரி மணிகண்டன் கலந்து கொண்டு தலைமை தாங்கி புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் காசிநாதன், தொகுதி செயலாளர் பழனிசாமி, இளைஞர் அணி செயலாளர் விக்னேஷ் உட்பட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மங்களம், மங்களம் இந்தாங்க, மங்களம் மங்களம் ஃபுல்லாக 6 அதை வச்சுங்க. இது அப்படியே முத்தியால்பேட்டை எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணுங்க. அப்படியே வாங்க.
puducherry Asha karate சங்கத்தின் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு உடல் தகுதி தேர்வு மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி லாஸ்பேட் எல்லை கிக் பாக்ஸிங் அகாடமியில் இத்தேர்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இஷிதா பவுண்டேஷன் தொழிலதிபர் லெனின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் துணைத் தலைவர் மனோபாலன் கலந்து கொண்டு தகுதி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கருப்பு பெல்ட்டை வழங்கினார். இதில் ஓமந்தூரார் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் முகுந்தன், புவனேஷ், லோகேஸ்வர், அக்ஷரா, ஜஷிகா மற்றும் பாத்திமா உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்று தகுதி தேர்வில் பயிற்சி பெற்றனர். இதில் சிறப்பு பயிற்சியாளர்கள் கோபி, பரத், பாத்திமா உயர்நிலைப் பள்ளியின் பயிற்சியாளர் கார்த்திக் மற்றும் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியின் பயிற்சியாளர் ஷர்மிளா இதில் கலந்து கொண்டு சிறப்பாக வழிநடத்தினர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை சார்பாக இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் தொடர்பாக பிற மத சகோதர சகோதரிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை சார்பாக 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் குறித்து பிற மத சகோதர சகோதரிகளுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை மஸ்தூர் ரஹ்மான் பள்ளி வாசலில் மாவட்ட நிர்வாகிகள் ஷாகுல் ஹமீது, ஹபீப் ஜலால் மற்றும் அபுபக்கர் சித்திக் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் சகோ தாவூத் கைசர் கலந்து கொண்டு பிற மத சகோதர சகோதரிகளின் இஸ்லாம் குறித்த கேள்விகளுக்கு பதில்களை வழங்கினார். மேலும் கிளை நிர்வாகிகள் சம்சுதீன், ஹசன், பஜில் ரஹ்மான், ரஃபிக், முபீன் மற்றும் ஷேக் ஃபரீத் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்று மத அன்பர்களுக்கு திருக்குரான் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பிற மத சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி டென்னிஸ் பந்து கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் 11வது மாநில அளவிலான டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
puducherry tennis பந்து கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் 11வது ஜூனியர் மாநில டென்னிஸ் பந்து கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டி நேற்று முன்தினம் துவங்கியது. தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள Jesus Christ arts and science college மைதானத்தில் நடந்த போட்டியில் புதுச்சேரியை சேர்ந்த சிறுவர்கள் பிரிவில் 20 அணிகளும் சிறுமியர்கள் பிரிவில் 6 அணிகளும் கலந்து கொண்டன. பல்வேறு பிரிவுகளாக நடந்த போட்டிகளில் சிறுமியர்கள் பிரிவில் மோகித் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் கிளப் முதல் பரிசையும் ஜே ஜே டென்னிஸ் பந்து கிரிக்கெட் கிளப் இரண்டாம் இடத்தையும் பெற்றன. சிறுவர்கள் பிரிவில் லோட்டஸ் டென்னிஸ் பந்து கிரிக்கெட் கிளப் முதல் பரிசையும் victory tennis ball cricket club இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கான பரிசளிப்பு விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு அசோசியேஷன் செயலாளர் ரத்ன பாண்டியன் தலைமை தாங்கினார். போட்டிக்கான ஒருங்கிணைப்பாளர் சக்திவேலு முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மணிகண்டன் இலவச ஆம்புலன்ஸ் சர்வீஸ், மேலும் சாம்பால் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இயக்குனர் குமரவேல், கிறிஸ்து கல்லூரி முதல்வர் doctor David Premkumar, sports and youth and affairs துணை இயக்குனர் வைத்தியநாதன், ஆயுர்வேத மருத்துவர் doctor Jeeva Anand, inspector Gokula Krishnakumar, inspector Sathyanarayanan, பாஜக ஊசுடு தொகுதி தலைவர் ஐயனார், ஊசுடு தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் முத்தாலு முரளி, ஹைடெக் கன்ஸ்ட்ரக்ஷன் குமரவேல், பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர் ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கினர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் ஆவணி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரணை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா ஆன்லைன் லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுவை மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் வில்லியனூர் ஸ்ரீ லட்சுமண கிருஷ்ண மகாலில் நடைபெற்றது. புதுவை மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் வில்லியனூர் ஸ்ரீ லட்சுமண கிருஷ்ண மகாலில் நடைபெற்றது. இதில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். நிகழ்ச்சியில் சபரிமலை ஐயப்ப யோகத்தினர், மகளிர் அணி மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். முடிவில் சபரிமலை ஐயப்பன் சேவா சமாஜத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு அனைவரும் ஒன்று கூடி செயல்படுவோம் என்று முடிவு எடுக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுவை மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மின் கட்டணத்தில் மானியம் வழங்க ஆளுநர் ஒப்புதல், விரைவில் அறிவிப்பு வெளியாகும், அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. மின் உயர்வுக்கு எதிர்ப்பு, தலைமை செயலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர். வகுப்புகளை புறக்கணித்து பெற்றோர்களுடன் மாணவர்கள் போராட்டம், ஆசிரியர்களை நியமிக்க வலியுறுத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.